வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இன்று இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் மிதுன ராசியில் இருக்கிறார். காலை தொடங்கும் பொழுது மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மதியம் ஒன்று முப்பத்து ஏழுக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசிக்குள்ளேயே நட்சத்திர மாற்றம் அடைய இருக்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களையும் சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு காலை வரை பார்த்திங்கன்னா காலை தொடங்கி மதியம் வரை, உணவு நேரம் வரை அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். ராசிநாதனுடைய செவ்வாய் சாரத்தில் சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக சற்று அதிக கவனமாக இருக்க வேண்டிய நிலை. செவ்வாய் பத் செவ்வாய் கூட ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், அந்த சந்திரன் மதியத்திற்கு பிறகு ராகு நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகு குருவாக செயல்படுவார். செவ்வாய் ராகுவாகவும் ராகு குருவாகவும் செயல்படுவார். குருவினுடைய ஆதிக்கம் மதியத்திற்கு பிறகு வருவது இவங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது, எல்லா விஷயங்களிலும் கவனமாக இருப்பது இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆரோக்கியத்தை கூட சூழலுக்கு ஏற்றாற் போல சற்று பொறுமையாக பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் பக்கம் பக்கத்தில் கூட வம்பு வழக்குகளில் ஈடுபடாமல் எல்லா விஷயங்களிலும் சட்டிலாக இருப்பது இந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இன்று பேச்சில் உணவில் சற்று அதிக நிதானமாக இருப்பது குடும்ப வாழ்வில் அதிக பாதுகாப்பை கொடுக்கும். இவர்களுக்கு பணி தொழில் ரீதியிலான லாபங்களை இன்ற கிரகங்கள் ரொம்ப அற்புதமாக இன்று கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்கிறது. குழந்தைகளுக்கும் நல்ல ஏற்றமான நிலை. ஆனால் தொடர்ந்து குடும்ப வாழ்வில் சற்று பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது இவங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை காட்டுவது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிநாதன் மன்னிக்கவும் அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்குள்ளேயே கோச்சார சந்திரன் இன்று செல்வது ஏதோ ஒரு மன அழுத்தம் இன்று இருக்கலாம். ஆனால் குருவினுடைய தொடர்பு ராசியிலேயே இருப்பது ஒரு நல்ல பூர்வ புண்ணிய பலத்தையும் தெய்வ வழிபாட்டிற்குடைய உடனடியான பலனையும் கொடுக்கும். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்வது, விஷ்ணு சஹஸ்ரநாமா இல்லைன்னா முருகர் வழிபாடு ஸ்லோகங்கள் ஒலிக்கச் செய்வது குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். கண்டிப்பாக இன்று குடும்ப வாழ்வில் அதிக நிதானத்துடன் விட்டு கொடுப்பது மிதுன ராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். காலையில் செவ்வாய் சாரத்தில் சென்றாலும் சந்திரன் திருவாதிரைக்கு பிறகு மதியத்திற்கு பிறகு திருவாதிரையில் செல்லும் பொழுதும் குடும்ப வாழ்விற்கு சற்று தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கலாம். வாக்குவாதத்தை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையுடைய நிலையை புரிந்து கொண்டு அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். முதலில் இருக்கக்கூடிய காலை வரை இருக்கக்கூடிய செவ்வாயுடைய சாரம் கண்டிப்பாக இவர்களுக்கும் குடும்ப வாழ்வில் இல்லைன்னா தனக்கு செய்யக்கூடிய பல முயற்சிகளிலும் தடைகள், அதனால் மன அழுத்தம், எரிச்சல், கோபம் ஏற்படலாம். சற்று பொறுமையை கடைபிடிப்பது இவர்களுக்கும் முருகர் ஸ்லோகங்கள், வழிபாடுகள் மிகுந்த நன்மைகளையும் கொடுக்கும். மதியத்திற்கு பிறகு செல்லக்கூடிய ராகு சாரமும் நேரடியாக இவர்களுக்கு பணிச்சுமை, அதிகமான மன அழுத்தம், தேவையில்லாத சில தடங்கல்களால் ஏதோ ஒரு இனம் தெரியாத கவலைகள் போன்ற நிலை இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இன்று இன்று ஓவர் திங்கிங்கை தவிர்த்துவிட்டு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையுடன் இருப்பது, பேச்சில் அதிக நிதானத்துடன் குடும்ப வாழ்வில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இன்று தொழில் லாபம் ரொம்ப நல்ல வளர்ச்சியான லாபத்தை கொடுக்கக்கூடிய பிரமாதமான பலன்கள். தொழிலுக்கான எல்லா முயற்சிகளுமே அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் புதிதாக அறிமுகமாகக்கூடிய, எதிரில் வந்து பழகக்கூடிய நண்பர்களிடம் ரொம்ப கவனமாக இருப்பது இவர்களுக்கு முக்கியமான பலன்கள். கணவன் மனைவி இடையே கூட சற்று விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையில் இருப்பது ஒரு பாதுகாப்பை இவங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அற்புதமான வருமானத்தில் உயர்வு, தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு நல்ல ஏற்றமான பலன்கள். இவங்களுக்கு கோச்சார சந்திரன் செவ்வாய் சாரத்தில் இருப்பது வாழ்க்கை துணையுடைய வருமானம் உயரக்கூடிய நிலை. இதனால் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் பொருளாதாரத்திற்கு அவர்களுடைய உதவியினால் மேன்மையான ஒரு பலன்கள் நடக்கும். மதியத்திற்கு பிறகு ராகு சாரத்தில் செல்லக்கூடிய சந்திரன் இவங்களுக்கு வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வது, வாழ்க்கை துணைக்கு சில இடமாற்றங்கள் கட்டாயத்தினால் ஏற்படக்கூடிய சில பலன்கள் எல்லாவற்றையும் சூழலுக்கு ஏற்றாற் போல கணவன் மனைவியாக இருப்பவர்கள் அமர்ந்து பேசுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆனாலும் தொடர்ந்து இருவரும் தன்னுடைய ஆரோக்கியத்தை அதிகமாக கவனமாக பார்த்து கொள்வது பெரிய பாதுகாப்பு. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்து இன்று ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருப்பது ஓரளவிற்கு நல்ல நிலை. இருந்தாலும் ஏதோ ஒரு மன அழுத்தம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இரண்டையும் சரியாக பார்த்து கொள்வது ஒரு நன்மை. மதியத்திற்கு பிறகு ராகுசாரத்தில் செல்லக்கூடிய சந்திரன் குழந்தைகளை பற்றிய மனக்கவலைகள் ஏதாவது ஏற்படலாம். கண்டிப்பாக பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை வழிபாடு இவர்களுக்கு பெ பெரிய பாதுகாப்பையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் இருப்பதனால் எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமை, நிதானம் கடைபிடிப்பது நன்மை அளிக்கும். இன்று எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் முதல் பகுதியில் இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாரத்தில் செல்வது கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மதியத்திற்கு பிறகு ராகு சாரத்தில் செல்லக்கூடிய சந்திரன் இவர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இன்று எந்த விஷயமாக இருந்தாலும் சற்று பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருப்பது பெரிய நன்மையை இவங்களுக்கு கொடுக்கும். ஆரோக்கியத்திலும் கண்டிப்பாக அதிக அக்கறையுடன் பொறுமையாக இருப்பது மிக முக்கியமான பலன்களாக இவர்களுக்கு காட்டுகிறது.
அடுத்ததாக தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் தன் வீட்டிற்கு பின்னால் மறைந்து பாதகஸ்தானத்தில் நிற்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மன ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும். ராசிநாதனும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய பாதக சந் பாதக சந்திரனுடன் இணைந்து இருக்கக்கூடிய நிலை இன்று புதிய அறிமுகங்களிடம் சற்று அதிக கவனத்துடன் பழக வேண்டும். யாரையும் நம்பி எளிதில் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணாமல் இருப்பது நன்மை. பிடிவாதங்களை தவிர்த்து கொள்வது, மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நன்மையை கொடுக்கும். ஓரளவிற்கு தினப்படி செய்யக்கூடிய வேலைகளால் வருமானத்தில் ஒரு திருப்தியான நிலை, எல்லாமே ஒரு நல்ல சீரான நிலையில் தொழில் லாபம் எல்லாமே இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸ், பேராசையான சில விஷயங்கள் இதையை தவிர்ப்பது மிகுந்த நன்மைகளை தனுசு ராசிக்கு கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனும் குருவும் இணைந்திருப்பது கண்டிப்பாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கான மேன்மையான பலன்களாக இன்று விஷயங்கள் அமையும். இன்று செய்யக்கூடிய முயற்சிகளும் தொழிலுக்கான மேன்மைகளை ஏதாவது ஒரு வகையில் கொடுக்கும். ஆனால் திருமண வாழ்வில் கண்டிப்பாக அதிக நிதானம் கடைபிடிக்க வேண்டும். வாக்குவாதம் கண்டிப்பாக கூடாது. ஆரோக்கியத்திற்கு உணவில் மிகுந்த அதிக எச்சரிக்கை காட்டுவது மிகுந்த நன்மைகளை மகரத்திற்கு கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறாம் அதிபதி கண்டிப்பாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக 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 அதிக எச்சரிக்கையும் கவனமும் தேவை. புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களுடன் பழகும் பொழுது, அவர்களுடைய உதவியால் ஏற்படக்கூடிய எண்ணங்களில் முடிவுகளை செய்யும் பொழுது, பேராசையான சில விஷயங்களை கையாளுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது, புதிதான முயற்சிகளில் ஓவர் கான்ஃபிடென்ஸை நீங்கள் கொண்டு வரும் பொழுது, இவை எல்லாவற்றிலும் இன்று நீங்கள் ரொம்ப நிதானமாக இதையெல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தேவையான விஷயங்களை மட்டும் செய்து கொண்டு தேவையில்லாத பேராசைப்படக்கூடிய அனாவசியமாக ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்னு ஒரு ஆசையான விஷயங்களை ஒரு ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தினால் நன்மை நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய நிலை அப்படின்னு சொல்வது போன்ற ஒரு கிரக நிலை கும்பராசி நண்பர்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் போக்கில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சந்திரன் செல்லக்கூடிய செவ்வாய் சாரம் ராகு சாரம் இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று காலை நேரத்தில் திருமண வாழ்வில் அதிக அனுசரணையை காட்டக்கூடிய நிலையாகவும், மதியத்திற்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், விரயங்களில் சற்று கவனமான எச்சரிக்கையான பலன்கள் இது போன்ற நிலையை கொடுப்பதனால் சற்று எல்லா விஷயங்களிலும் நிதானம் பொறுமையை கடைபிடிப்பது மீன ராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பனிரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.